ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
சிரித்து வாழ வேண்டும். பிற உயிரினங்களிடம் இருந்து மனிதனை வேறுபடுத்தி காட்டுவது சிரிப்பு என்பார்கள். வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும் என்றும் கூறுவார்கள். இன்று ஏதாவது ஒன்றை சிரிப்பிற்கு சொன்னால் கூட வில்லங்கமாகிவிடுகின்றது. எல்லோரும் கௌரவம் பார்ப்பவர்களாக மாறிவிட்டோம். இப்போதெல்லாம் யாரும் மனம் விட்டு சிரிப்பதில்லை. மனித மனங்கள் இறுகிவிட்டது. நல்ல குணங்கள் சிறுத்துவிட்டது. அதனால் சிரிப்பு என்ற அருமருந்து மனிதனிடம் காண முடியாத அதிசயமாக மாறிப்போய்விட்டது. சிரிப்பதற்கு கூட ஓர் கொடுப்பினை இருக்க வேண்டும் என்று பலர் கூறுகிறார்கள். ஒவ்வொருவரின் எண்ணங்கள் மாறுபட்டு இருப்பதால், ஒவ்வொருவரின் மனமும் வேறுபட்டு சிந்திப்பதால் வெவ்வேறு உணர்வுகள் வெளிப்படுகின்றது. இன்றைய வாழ்வில் வேண்டாத சிந்தனை மட்டுமே பெருகியிருக்கிறது. வேண்டிய உணர்வுகள் இல்லாத வாழ்வே ஒப்பிற்காக நடக்கிறது. மனித மனம் எப்போதும் சிந்தனையிலே இருப்பதால் எதையாவது இயலாமையை நினைத்து கவலைகளை சூழ வைத்து சூழலுக்கேற்ப சிலரின் தேவைகளை நாடுகிறது. எதுவும் தன்னால் சரிப்படுத்த முடியாத சூழல்கள் அமைந்துவிட்டால் மனமானது உடைந்து போகிறது. அப்படி தன்னால் சரி செய்ய முடியாத சூழல்கள் உருவாகும் போது முதலில் பிறர் மீது கோபமும் வெறுப்பும் தான் வருகிறது. சரி, அவர்கள் மேல் எந்த தவறும் இல்லை, இது எல்லாம் நம்மால் தான் என்று சிந்திக்கும் போது நம்மீதே நமக்கு வெறுப்பு வருகின்றது. இதன் காரணமாக மனதில் அழுத்தம் உண்டாகி வாழ்வில் வெறுமையே நிலவி வாழ்வே சூன்யமாகிவிடுகிறது. இந்நிலையில் விருப்பங்கள் வெறுப்பாக மாறி, வெறுப்புக்கள் விரக்தியாக மாறி, மனக்குழப்பங்களின் முடிவில் தேவையற்ற இழப்புக்கள் வாழ்வின் முடிவாக அமைந்து விடுகிறது. இதில் எங்கே சிரிப்பது என்றுதான் பலரின் வாழ்வும் இருக்கிறது. முதலில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த கவலையும் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. இங்கு நம்முடைய மன இறுக்கத்தை இறக்கி வைப்பதற்கு அறம்தான் ஒரே வழியாகும். அதாவது நம்மால் சரிப்படுத்த முடியாத சூழல்களை மாற்றும் மகத்துவம் அறத்தில்தான் இருக்கின்றது. ஏனெனில் அறம் வளரும்போதுதான் தன்னாலே நம்முடைய மனம் ஒடுங்கும். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமான மனநிலை வந்துவிடும். அதன் பின்னர் இங்கு எதுவும் நம்மிடமில்லை என்பதும் புரியும். நாம் இங்கு அடைகின்ற எதுவும் நாளை நமதில்லை என்ற எண்ணமும் வந்துவிடும். அதன் பின் வீண் பற்றுக்கள் வைக்க மாட்டோம். இங்கு நமக்கு நடந்தது, நடப்பது, நடக்க இருப்பது அனைத்தும் திட்டமிட்டு சரிப்படுத்த முடியாத அந்த சூழலினை சரிப்படுத்தவே நடக்கின்றது என்ற ஆழ்ந்த புரிதலும் வரும். நம்மை நாம் புரிந்து கொண்டு வாழாததால் வேண்டாத செயல்கள் செய்து பலவற்றை இழந்திருக்கிறோம் என்பது புரியும். இங்கு நம்முடைய மனமானது பலமுறை உடைபட்டு போயிருப்பதை உணர முடியும். ஆக நம்மிடம் எந்த விவாதங்கள், மோதல்கள் என்று எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அஞ்சத் தேவையில்லை. மாறாக சிரிக்க வேண்டும். வானமே இடிந்தாலும் அதிலிருந்து புதிய உலகம் பிறக்கும் என்று நம்முடைய செயல்களை நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். வாழ்க்கை இப்படித்தான் என்று யாரையும் சாராமல் பணிந்தும் துணிந்தும் வாழ்வை வாழ வேண்டும். பணிந்தவன் எல்லாம் பயந்தவன் அல்ல என்று எதற்கும் துணிந்து இந்த வாழ்வை வாழ வேண்டும். பிறர் மீதான வெறுப்பு அதிகரிக்கும் போது நம்மை அறியாமலே நம்முடைய நற்பண்புகள் சிதைக்கப்படும். எதையுமே புரிந்து கொள்ளாத இடத்தில் நம்முடைய வார்த்தைகளால் போராடுவதை விட மௌனமாய் கடந்து போவதுதான் நல்லது என்று சில தருணங்களை சிரித்து கொண்டே கடந்துவிட வேண்டும். இங்கு ஒரு சிலரின் நிராகரிப்புக்கள் தான் நம்மை தகுதியான இடத்திற்கு அழைத்துச் செல்லும். ஆக யார் நிராகரித்தாலும் வெறுப்பின்றி சிரித்து கொண்டே கடந்துவிட வேண்டும். இங்கு தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. ஏனெனில் காலம் அதனை தீர்த்துவிடும். சில பிரச்சனைகளுக்கான தீர்வு அதிலிருந்து நாம் ஒதுங்கி இருப்பதில் தான் உள்ளது. சிந்தித்து செயல்படுவதே நல்லது. எத்தனை நாள் இந்த மண்ணில் உயிரோடு இருந்தோம் என்பது அல்ல, எத்தனை பேரின் மனதில் உயர்வாய் வாழ்ந்தோம் என்பதே நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அழகு. பிறருடைய செயல்களில் நாம் மூக்கை நுழைக்காமல் எங்கும் விட்டு கொடுத்து நம்முடைய கடமைகளை செய்துவிட்டு புன்னகையுடன் வாழ்ந்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறிவிடும். அதை விடுத்து பிறரிடம் நம் வருத்தங்களை பகிர்ந்து கொண்டால் நம்மை நாமே இழந்து விடுவோம். ஆக இந்த வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய விரும்புகின்றோமோ அதை செய்ய வேண்டும். ஏனெனில் ஒன்றும் செய்யாமல் இருந்தால் கூட இந்த உலகோர் ஏதாவது சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆக நம்மை யார் என்ன சொல்வார்கள் என்று நினைக்காமல், யாரையும் பாதிக்காமல் ஆன்மாவாக மதித்து இந்த வாழ்வை அனுபவித்து வாழ வேண்டும். அதை விடுத்து எல்லாவற்றிற்கும் அர்த்தம் தேடிக்கொண்டிருந்தால் வாழ்க்கையையே தொலைத்து விட நேரிடும். இங்கு கெடுதல் செய்யத்தான் அதிகாரம் தேவைப்படுகிறது. மற்றபடி அன்பிருந்தால் எதையும் எளிதாக சாதிக்கலாம் என்று சிரித்துக்கொண்டே வாழ வேண்டும். எத்தனை பெரிய சோதனை வாழ்வு அமைந்தாலும் சிரிக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்தால் தடையில்லாமல் சிரித்து விட வேண்டும். சில இடங்களில் இதயம் வலித்தாலும் அது உடைந்தாலும் சிரிக்க பழகிக்கொள்ள வேண்டும். பிறர் மனம் வலிக்கும் போது அவர்களை சிரிக்க வைக்க முயல்வதும் ஓர் அறம்தான். பிறரிடம் நமக்கு நடப்பதை சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆக புரிதல் இல்லாதவர்களிடம் வலியை பெற்றாலும் அந்த வலியினை சிரிப்பால் கடக்கும் போது அதுவே அருமருந்தாகவும் நிவாரணமாகவும் இருக்கும். இங்கு சிலருக்கு நம்முடைய வலிகள் சிரிப்பை தரலாம். ஆனால் நிச்சயம் நம்முடைய சிரிப்பு யாருக்கும் வலியை தராமல் இருக்க வேண்டும். அவ்வளவுதான். அப்படி நாம் அறத்துடன் வாழும்போது சோதனைகள் அதிகமாகவே இருக்கும். ஏனெனில் கருமம் தீர்ப்பதற்காக எல்லாம் நடக்கும். அப்போது எல்லாம் அவன் செயல் என்று எங்கும் இறங்கி பயணித்து விட வேண்டும். அழகு என்பது முகத்தில் மட்டும் இல்லை, அது மனதைச் சார்ந்தது. இங்கு நாம் நல்ல மனத்துடன் பிறநலன் பேணி வாழுகின்ற வாழ்வுதான் அழகு. புறத்தில் புன்னகைப்பது ஒருபுறம் இருந்தாலும் அகமலர்ந்து சிரித்து பிறர் துன்பத்தை நீக்கி சிரிக்க வைக்கும் பாங்குதான் மனிதருக்கு அழகு. இன்று பல இடங்களில் பணிபுரியும் இடங்களில் புன்னகைக்கும் மனிதர்கள் மனதிற்குள் புகைந்து கொண்டுதான் வாழ்கிறார்கள். இங்கு ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனாலும் அப்பிரச்சனைகள் உதட்டிற்கு தெரியாதல்லவா? அதனால் பலரும் உதட்டினை சிரிப்புடன் வைத்து பழக்கியுள்ளனர். நாம் மகிழ்ச்சியாய் இல்லாத போது இந்த உலகம் நம்மை பார்த்து சிரிக்கும். நாம் மகிழ்ச்சியாய் இருக்கும்போது நம்மை பார்த்து புன்னகை செய்யும். ஆனால் நாம் பிறரை மகிழ்ச்சிப்படுத்தும் போது இந்த உலகமே நம்மை வணங்கும் என்பதை புரிந்து கொண்டு இந்த வாழ்வை கடக்க வேண்டும். நல்ல மாற்றங்களை நம்முடைய மனம் எப்போதும் விரும்புவதில்லை. ஏனெனில் மனம் மாயைக்குரியது. இந்த உடலானது மாயையில் வந்துள்ளதால் எதை எப்படி கையாளப் போகிறோம் என்கிற பயம்தான் அதிகம் இருக்கும். எனவே நம்மை நாமே தனித்து சிந்தித்து ஆராய்ந்தால் போதும், வாழ்க்கை அழகானதாக மாறிவிடும். எவன் ஒருவன் தன்னைத்தானே விமர்சனம் செய்து கொள்கிறானோ அவன் தன்னைத்தானே சிறந்த மனிதனாக செதுக்கிக் கொள்கிறான் என்பதுதான் உண்மை. இங்கு பிறகு செலவழிக்கலாம் என்று பணத்தை சேமித்து வைக்கலாம். ஆனால் பின்னால் வாழ்ந்து கொள்ளலாம் என்று ஒரு நொடியை கூட சேமிக்க முடியாது. அத்தகைய வாழ்வில் பிறப்பால் ஒருவர் வறுமையானவராக பிறந்திருக்கலாம், உழைப்பால் வசதியானவராக மாறலாம். ஆனால் நல்ல செயல்களால் மட்டுமே மனிதனாக வாழ முடியும். அப்படி இங்கு நாம் மனிதனாக பிறந்து வாழ்வதற்கு மாதவம் செய்திருக்க வேண்டும். அத்தகு மானிட பிறவியை எடுத்து மனிதாபிமானமிக்க செயல்கள் செய்து மனிதத்தை போற்றி சிரித்தும் சிரிக்க வைத்தும் வாழ வேண்டும். வாழ்வில் எதுவும் நிரந்தரம் இல்லாத போது நம்முடைய பிரச்சனைகளும் நிரந்தரமற்ற ஒன்றுதான் என்பதை புரிந்து கொண்டு பிரச்சனைகளை நினைத்து சிரிக்க தவறிவிடக்கூடாது. அப்படி நாம் சிரிக்கின்ற போது நம்மையும் அறியாமல் உடலில் பல சுரப்பிகள் சுரக்கும். அதுவே நம்மை வாழ வைக்கும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளங்க, போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.